வணக்கம், இது tamil dialogue 2.0. களம் 8ல் பார்த்தீங்கன்னா அந்த ரியாக்ஷன் அக்காவை, பேக்கரி அக்கா இருக்கிறாங்களே, அந்த தற்குறி அக்காவையும் இந்த வன்ம அக்காவையும் போட்டு பொழந்துட்டு இருக்காரு விஜேஎஸ். இங்கே வந்து ராணவ் நீ நடிக்கிறேன்னு சொன்னது யாரெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே அன்ஷிதா அக்கா எழுந்துக்கிறாங்க, ஜெஃப்ரி, அடுத்து சவுண்ட் அக்கா. இப்போ ஜெஃப்ரி அன்ஷிதாவாவது ஒரே டீமில் இருந்தாங்க, அதனால் அப்பவும் சொல்லக்கூடாது சரியா, ஒரே டீமில் இருந்தாங்க. இப்போ ஜெஃப்ரி தான் போய் அங்கே தள்ளி விட்றான். ஜெஃப்ரி வந்து நான் ஒன்றும் பண்ணல, அவன் நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொல்கிறான். அப்போ அவன் வந்து நடிக்கிறான் அப்படின்னு சொல்கிறான்னா அது வேற. ஆனால் இந்த பக்கம் சும்மா சம்மந்தமே இல்லாமல் வேற டீமில் விளையாட சொன்னால் அங்கே உட்காந்துக்கிட்டு நடிக்கிறான் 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 அப்படின்னு கத்திக்கிட்டு இருந்து பார்த்தீங்கன்னா இந்த டுபாகோர் அக்கா தான். வெறும் ரியாக்ஷன் தான். மற்றவங்க யாராவது சூப்பராக பேசினா இவங்க ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க, இல்லை மற்றவங்கள யாராவது ரோஸ்ட் பண்ணும்போது விஜேஎஸ் இவங்க ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க. ஏ வாவ் சூப்பர், என்ன மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, கேமே ஆடலையாடா அப்படின்னா ரியலாக இருக்கிறாங்கல்ல. டேய், கேம் ஆடுறவங்க தான்டா ரியலாக இருக்கிறாங்களா இல்லையான்னு பார்க்கணும். கேமே ஆடாதவங்க என்னடா ரியலாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க தற்குறி தான், ஆனால் ரியலாக இருக்கிறாங்கல்ல, அதனால அவங்களுக்கு கப்பு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குதுங்க ஒரு தற்குறி கூட்டம். இப்போ இங்கே பாருங்க என்ன சொல்கிறாங்க, அவன் வந்து தெரியணுங்கிறதுக்காக ஒன்று பண்ணுவான் சார், அதனால வந்து இதுவும் தெரியணுங்கிறதுக்காக பண்ணுறானோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு சார். தோன்றதெல்லாம் பேசுவாங்க, தோன்றதெல்லாம் மைண்டில் அப்படியே வாந்தி எடுப்பாங்க, வந்து கண்ட்ரோலே கிடையாது, என்ன வேணா இவங்க சொல்லலாம். ஆனால் இவங்கள பற்றி சாச்சனா ரோஸ்ட் டாஸ்கில் நீ அழுதது எனக்கு சிரிப்பாக இருந்தது, நீ நடிக்கிற அப்படின்னு சொன்னதுக்கு பார்த்தீங்கன்னா ஓரமாக போய் உட்காந்துக்கிட்டு ஜாக்லினை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு லெட்டரை எடுத்து வச்சுக்கிட்டு என்ன ட்ராமா கேமரா முன்னாடி, அந்த சின்ன பொண்ணுக்குள்ள அவ்வளோ இருக்கா, உன்னை ஒருத்தர் சொல்லும் போது உனக்கு வலிக்குது இல்லை, அப்போ இன்னொருத்தன் வலியில கத்தும் போது எப்படி மனசு வருது உனக்கு, நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்றதுக்கு. இதில் வந்து அவன் வெளியில தெரியறதுக்காக நடிக்கிறான். அப்போ அக்கா என்ன பண்றாங்க, அக்காவை பார்த்துட்டு தான் அவன் அதை அப்படியே அதே ரூட்டை தான் அவன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறான். அதனால தான் இவங்களுக்கு கோபமும் வருது. இவங்க எல்லாருக்கும் ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க, இந்த அக்காவுக்கு ராணவ் ரியாக்ஷன் கொடுக்குறான், அது இவங்களால தாங்க முடியல. Don't do that அப்படின்லாம் வந்து கத்துனாங்கல்ல. அப்போ ஏன் நீ பண்ணிட்டு இருந்தில்ல அதெல்லாம் என்னது இது, இப்போ இந்த டாஸ்கில் கூட பண்ணல, இப்படி இப்படியா தலையாட்டிக்கிட்டு இதில் அங்கே வந்து படுத்துட்டு இருக்கிறானுங்க. டாஸ்கே விளையாடாம தற்கொலை படுத்துட்டு இருக்கு, அதை வந்து ஃபயர் விட்டுட்டு இருக்கிறானுங்க. அங்கே கன்வேயர் பெட்டில் போய் கல் எடுக்கும் போது அட்டாக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரூலு. அப்படி கல் எடுக்க போயிருக்கும் போது போயிட்டு அந்த கோட்டையில் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் கோட்டையை போட்டு எட்டி ஒதுக்கிறாங்க. ஃபயரு அதெல்லாம் ரூல் பிரேக்கடா அது. தற்குறிஸ் பூரா தற்குறிசும் பார்த்தீங்கன்னா இங்கே தான் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க போல இருக்கு இந்த அக்காவுக்கு. அதான் விஜேஎஸ் கேட்குறாரு, அவன் வந்து உண்மையாகவே அடிபட்டு இருந்தா பரவாயில்ல, இல்லைன்னா கேவலமாக நடிக்கிறான்னு சொன்னீங்களே அது எப்படி அப்படின்னு கேட்குறாரு. இதில் அது மட்டுமே இல்லை சார், இன்னொன்று சொன்னாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க, இங்கே இருக்கிற டீம் செக் பண்ணிட்டு இன்ஜூரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க அப்படின்னதுக்கு அப்புறமா அதை கொஞ்சம் சுதாரிக்கணும்.
அப்பவும் சுதாரிக்காம அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் ரிவைண்ட் பண்ணி பார்க்கணும். யார் நீ ரிவைண்ட் பண்ணி பார்க்கறதுக்கு? அவனாவது நடிக்கிறானா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் ரிவைண்ட் பண்ணி பார்க்கணும். உனக்கெல்லாம் ரிவைண்ட் பண்ணவே தேவையில்லை, பார்த்த உடனே தெரியுது நடிக்கிறே அப்படின்னு சொல்லிட்டு. அப்பட்டமாக தெரியுது இல்லை. டாஸ்க் ஒரு டாஸ்க் கூட ஆட வராது, எல்லா டாஸ்க்கும் ஆடிட்டு என்ன ஒதுக்குறாங்கன்னு சொல்லிட்டு ட்ராமா பண்ணுறது. எனக்கு மூளை வேலை செய்யாது, என்னை பற்றியே எனக்கு சொல்ல தெரியாது அப்படின்லாம் ட்ராமா பண்ணாலும் இப்போ எல்லா இடத்துலையும் உட்காந்து மற்றவங்க மேலே வன்மத்தை கூட்டிக்கிட்டு இருக்கு. ஊர்கேள்வி மாதிரி பார்த்தீங்கன்னா, ஊர்கேள்விங்கிறத கூட ரொம்ப சாஃப்ட்டு கூட, இது ஒரு நஞ்சு கேள்வி அப்படின்னு தான் சொல்லணும். அந்த நஞ்சையை வந்து கொட்டுறது கூடவே இருக்கிறது ஜாக்லின் கூட, ஆனால் நடிக்கிறா அப்படின்னு சொல்றது. 15வது நாளும் நடிக்கிறாங்க, 75வது நாளும் நடிக்கிறாங்கன்னா நடுவில் எது கூட இருக்கிற நீ, எது கூட சுத்துற? இப்போ வந்து இந்த விஷயத்த நடிக்கிறான்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியறதுக்காக பண்றேன்னு சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு ராணவ் வந்து முத்துக்கிட்ட சொல்லும்போது முத்து சொல்லியிருப்பாரு, தெரியறதுக்காக ஒன்று பண்றாங்க அப்படின்னா நீ 100%னா அவங்க 200% இல்லை அப்படின்னு. ராணவுடைய பெரிய இன்ஸ்பிரேஷனே இந்த அக்கா தானே, இந்த அக்காவை பார்த்துட்டு தானே அவர் பண்ற அப்படி. ஸோ ஃபுட்டேஜை வந்து செக் பண்ணமா, ஃபுட்டேஜை. அதுக்கப்புறம் கூட சாரி கேட்க மாட்டாங்களாம். சாரி கேட்டவங்க தப்பா. அன்ஷிதா வந்து உண்மையை சொல்லுவாங்களாம், ஆப்போசிட் டீம்ல இருக்கவங்க. கூட இருக்கிற ஜாக்லின் வந்து பொய் சொல்லுவா, நடிப்பா. எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து தானே டெவில் டாஸ்க் நடிச்சிங்க, அது என்ன ஜாக்லின் மட்டும் நடிப்பா? இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருந்த? நீயும் நடிச்சிட்டு தானே இருந்த. ஃபுல்லாக மிக்சர் சாப்பிட்டுட்டு சும்மா இருக்கிற, ஒரு டாஸ்க்கும் விளையாடாத, ஒன்றும் பண்ணாத, பழி வாங்குறதுக்கே பாயாசம் குடிச்ச அக்கா, ஆப்போசிட் டீம் பாயாசத்தை குடிப்பாங்க இந்த அக்கா. இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கண்டஸ்டண்ட்டாக இருக்கவே தகுதி இல்லை, கண்டஸ்டண்ட்டாகவே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ஜி ஆனந்தி சொன்னாங்கல்ல, அப்படிதான் சொல்லணும். கண்டஸ்டண்ட்டாகவே இருக்க தகுதி இல்லாதாலே வெறும் பிஆர் உருட்டுகளால் மேலே வர்றீங்க. முட்டு பணம் இருந்தால் வாங்கிடுவீங்களா கப்பை? ஸோ இன்னைக்கு போட்டு பொழந்துருக்கிறாருங்க. ஓட்டிங்கில் ஆல்ரெடி இறங்கிட்டாங்க ஃபுல்லாக டவுனு, இன்னும் இறங்குவாங்க, சீக்கிரம் எவிக்ட் ஆவாங்க, வருவாங்க அந்த சுச்சுவேஷனுக்கு. அடுத்து நம்ம வன்ம குடோன் அக்கா, அந்த அக்கா கிட்ட கேட்கும்போது சொல்கிறாங்க, அவன் ஏற்கனவே ப்ராங்க் பண்ணியிருக்கான் சார், ப்ராங்க் பண்ணுற பழக்கம் இருக்குது, அது இல்லாமல் கல்லை லாஸ்ட்டில் வச்சு எடுத்துகிட்டு மறைச்சி வச்சு ஓடுருவேன்னு சொன்னால் பேசணுங்கிறதுக்காக எது வேணால் பேசக்கூடாது அன்ஷிதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாஃப்டாக சொல்கிறாரு. இப்போ பழக்கம் இருக்குது அப்படின்னா ப்ராங்க்ல எல்லாரும் தானே நடிச்சுங்க. அந்த ஸ்கூல் டாஸ்க் சொல்கிறாங்க அவங்க. ஸ்கூல் டாஸ்கில் வர்ஷினி, அருண், ஜெஃப்ரி, அப்புறம் ஜாக்லின் இவங்க தானே அப்புறம் மஞ்சரி இவங்க தானே ஸ்டாஃபாக இருந்தாங்க. அப்புறம் அந்த ஜூஸ் குமார், மற்றவங்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸாக தானே இருந்தீங்க. அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட் தானே இவங்களும் இருந்தாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தெரியுமே அது ப்ராங்க்குன்னு. அந்த ப்ராங்க் டாஸ்க் சீக்ரெட் டாஸ்க் இல்லை, அதை கொடுத்தது பிக் பாஸ் இல்லை, எல்லாரும் தானே பண்ணீங்க. அப்போ எல்லாரும் தானே நடிக்கிறீங்க. அது என்ன அவன் மட்டும் பண்ணுறான், அவன் மட்டும் பண்ணுறானா? எப்படி அன்ஷிதா, எப்படி அது சொல்ல முடியுது அவன் நடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழக்கம் இருக்குன்னு? இப்போ நீங்களும் தானே அதில் பாட்டாக இருந்தீங்க.
எப்படி அன்ஷிதா நீங்கள் வந்து வயிறு வலின்னு நடிச்சிங்களே அந்த மாதிரி அன்ஷிதா அப்படின்னு விஜேஎஸ் கேட்டிருக்கணும். கமல் சார் இருந்தால் அப்படி தான் கேட்டிருப்பாரு. இவ்வளோலாம் பேச விட மாட்டார், இவ்வளோ சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறாரு விஜேஎஸ் கொஞ்சம். கமல் சார் இருந்தால் ஸ்ட்ரைட்டாக அடிச்சிருப்பாரு. எப்படி நீங்கள் நடிச்சிங்களே வயிறு வலி அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சரி உங்களை லாக் பண்ணும்போது அப்படியா அன்ஷிதா அப்படின்னு கேட்டிருப்பாரு. அதுக்கப்புறம் அவங்க வாயிலேருந்து வார்த்தையே வந்திருக்காது. அப்படிதான் லாக் பண்ணணும். பட் விஜேஎஸ் வந்து ரொம்ப இப்போ கூட பாசிட்டிவாக கேட்குற மாதிரி தான் கேட்குறாரு. அந்த டெவில் டாஸ்கில் வந்து எல்லாம் ஓரளவுக்கு தான் அப்படின்னு சொன்ன அன்ஷிதா இப்போ எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அந்த அன்ஷிதா ஒரிஜினலாக தான் தானே சார் இருப்பாங்க, இதுதானே ஒரிஜினல். இந்த டெவில் டாஸ்கில் இவங்க சௌந்தர்யாவையும் ஜாக்லினையும் உட்கார வச்சுட்டு இவங்க சொன்னது மற்ற எல்லா டைமும் டெவிலாக இருக்கிறாங்க, இந்த டாஸ்கில் வந்து மட்டும் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் வேஷம் போடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது இவங்களுக்கும் பொருந்தும்ல. ஜாக்லினாவது எப்பயாவது தான் அதை பண்ணுவாங்க. இந்த ரெண்டு பேரும் சவுண்டும் அன்ஷிதாவும் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இப்படி தானே இருக்கிறாங்க. ஒருத்தன் வலியில துடிக்கும் போது நடிக்கிறான் நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்றது அது டெவில் தன்மை தானே. அது டெவில் தன்மை தானே, அது எப்படி ஏஞ்சல் தன்மையாகும்? இவங்களாவது ட்ராமாவாவது பண்றாங்க குறைஞ்சபட்சம். இந்த அன்ஷிதா அழுது அதுக்கப்புறமா ஜென்யூனா சாரி கேட்குறேன்னு. நீ ஜென்யூனா சாரி கேட்டிருந்தேன்னா திரும்ப ஜாக்லின் மஞ்சரியை பார்த்து நடிக்கிறாங்க அப்படின்னு நீ சொல்ல மாட்ட. அப்ப நீ உன் சாரியில வந்து ஜென்யூனிட்டி இல்லை. இதுல இவங்களே வேற நடிக்கிறாங்கல்ல, தலையில அடிபட்டுடுச்சு, வயிறு வலி, கழுத்து வலி, எப்பெல்லாம் தோக்கம் போறாங்களோ தோக்குற சுச்சுவேஷன் வருதோ அப்பெல்லாம் ஒரு ட்ராமா போட்டு எஸ்கேப் ஆகுறது. இதுக்கு பேர் வந்து ஒரு பிளேயரு, ஒஸ்ட்டு பிளேயர். அது கரெக்டாக தான் கொடுத்துருந்தாங்க. ஒஸ்ட்டு இந்த ரெண்டு பேரை தானே கொடுத்துருந்தாங்க, கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. ஸோ விஜேஎஸ் வந்து இன்னும் எக்ஸ்போஸ் பண்ணணும், இன்னும் பொலகணும். அந்த சம்பவத்துக்கு வருவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஜாக்லின் வெர்சஸ் அன்ஷிதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அங்கே வருவார். இப்போ ராணவ் கிட்ட ஆரம்பிச்சிருக்கிறாரு இந்த விஷயத்த. ராணவே இதை அட்ரஸ் பண்ணணும்னு நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ ராணவ் ஆரம்பிச்சாரா இல்லை விஜேஎஸா வந்து கேட்குறாரான்னு தெரியல. ஆனால் நல்லாவே கிழிச்சி தொங்க விட்டுருக்காரு இந்த ரெண்டு தற்குறிகளையும் அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்று வன்ம குடோன், இன்னொன்று வந்து ஃபுல்லாக தற்குறி. அது மிக்சர் மட்டுமே சாப்பிட்டுட்டு டைட்டில் வாங்கணும்னு ஆசை, கப்பு கப்பா. இதில் அந்த கேப்டனுடைய அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது அங்கே போயிட்டு அந்த கப்பை கலெக்ட் பண்ணாங்கல்ல, பாயாசம் கப்பை யார் வச்சதுன்னு தேடிட்டு இருந்தாங்கல்ல, அந்த கப்பை வேணால் எடுத்துகிட்டு போகலாம், இந்த கப்பெல்லாம் கிடைக்காது. அடுத்து அந்த ஜெஃப்ரி இருக்கிற அப்படி அங்கேயும் வரணும், அங்கேயும் புழக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த அன்ஷிதாக்கே இருக்குல்ல, யார் பெஸ்ட்டு ஆக்டர், இவங்க தானே சொன்னாங்க சீசன் 8 ஆக்ட்ரஸ் பெஸ்ட்டு வந்து ஜாக்லினா. இவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஜாக்லினாவெல்லாம் ஆக்டிங் இல்லை, ஜாக்லின் பண்ணாங்க தான் டெவில் டாஸ்கில். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் பண்ணிருக்கீங்களே. இவங்க அன்னைக்கு பண்ணது டெவில் டாஸ்கில் என்னங்க பண்ணாங்க, ஜெஃப்ரியை வந்து தர்ஷிகா வந்து ஒரு ப்ளே பண்ணுறாங்க. இப்போ ஜெஃப்ரியும் இவங்களும் அக்கா தம்பிங்க அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க, ரொம்ப க்ளோஸாக இருக்கிறாங்க. இப்போ நீ ஸ்டாரை கொடுத்தன்னா ஜெஃப்ரியை தோப்புக்கரணை போட சொல்லிட்டாங்க. நீ வந்து கோவப்பட்டால் தான் ஸ்டாரை பிடுங்க முடியும். ஸோ அதனால வந்து அவன் தோப்புக்கரணத்தை நீ நிப்பாட்டணும் அப்படின்னா ஸ்டாரை இழுக்கணும் இவங்க. இப்போ தம்பி வந்து ஏற்கனவே கால் வலின்னு சொல்லிட்டு இருக்கிறான். உண்மையாகவே நீங்கள் தம்பியாக நினைக்கிறது இருந்தால் அவனை தோப்புக்காரனை போட வேணாம், அவனை போட சொல்லாத, இந்தா ஸ்டாருக்காக தானே வந்த, இந்தா எடுத்துகிட்டு போ அப்படின்னு கொடுத்துருக்கணும். ஆனால் கொடுக்கல.
100 தோப்பு கரணம் தாண்டிடுச்சு, 120 வந்துருச்சு. அப்ப ஜாக்லின் வர்றாங்க அங்கிருந்து. ஜாக்லின் வந்து அவங்க ஒரு ட்ராமா பண்ண ஆரம்பிச்சாங்க அந்த டாஸ்க்ல. ஏ இவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க, கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் இந்த அக்காவுக்கு புரியுது, இந்த வன்மா அக்காவுக்கு, ஐயோ நம்ம பண்றது தப்போ, அப்ப வந்து இப்ப அவ ஸ்கோர் பண்ண பாக்குறா, இப்ப நம்ம ஸ்கோர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டாரையும் பிடிச்சி தூக்கி போட்டு மனுஷங்களா நீங்க, மனுஷங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கிட்டே ஓடினாங்க. ஏன் அந்த 120 தோப்புக்காரன் போடுற வரையும் உங்களுக்கு தெரியலையா? அப்பயே அதை தூக்கி வீசி இருந்தா அவங்க ஏன் வந்து போட சொல்லியிருக்க போறாங்க? அப்ப அவ்வளோ நேரம் ரசிச்சுட்டு அமைதியாக தானே இருந்தீங்க ஸ்டாருக்காக. ஸோ அப்படி இருந்தாங்களா? அதுக்கப்புறமா என்னடா பண்றதுன்னு தெரியல, எக்ஸ்போஸ் ஆயிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாச்சனா வந்து ஆனந்தியை வந்து ப்ரொவோக் பண்ண ஒன்று ட்ரை பண்ணிருக்காங்க. கீழே முட்டை விழுந்துருச்சு, அந்த முட்டையை எடுத்து வாயில தடவை ட்ரை பண்ணுறாங்க. ஆனந்தி அக்செப்ட் பண்ணுறாங்க. ஆனந்தி ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வன்ம குடோன் விடல, உள்ள பூந்து குட்டிச்சாத்தான் குட்டிச்சாத்தான் எப்படி பண்ணுது பாரு, கீழே விழுந்ததெல்லாம் எடுத்து தடவுது பாரு, இதெல்லாம் உன்னை பண்ண சொன்னாங்களா, நீ தூக்கி போட்டு போயிட்ட, ஓரமாக உட்கார வேண்டியதானே, அங்கே யாருமே எதுவுமே பண்ணக்கூடாது, எல்லாரும் பிசாசுங்க பிசாசுங்க குட்டிச்சாத்தான் அப்படின்னு கத்திக்கிட்டு ஐயோ என்னால் இங்கே இருக்க முடியாது, என்னால் முடியாது. அதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு சிரிப்பாக தான் இருக்கும். அது நினைக்கும் போதெல்லாம் அப்படியே ஓடுவாங்க வெளியில, ஐயோ என்னால் இருக்க முடியாது இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கதுவா தோற கதுவா தோற நேராக கதவு கிட்ட போய் உட்காந்துக்கிட்டாங்க. பவித்ரா வந்து உண்மையாகவே இவங்க ஃபீல் பண்ணுறாங்க போலன்னு நினச்சிட்டு வந்து அவங்கள கன்சோல் பண்ணுற ட்ரை பண்ணுறாங்க. விடு அன்ஷி, இது டாஸ்கஸ் அன்சி அப்படின்னு சொல்லிட்டு என்னடவோ பண்ணுறாங்க, ரொம்ப நேரமாக பேசுகிறாங்க. அந்த கான்வர்சேஷன் பார்க்க கூட முடியல, அவ்வளோ மொக்கையாக போயிட்டு இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா டப்பா அருண் வராரு உள்ள. அன்ஷிதா இங்கே வேணா வாங்க ஓரமாக உட்காந்து பேசலான்னு சொன்னதும் ஏந்து போயிட்டாங்க கூட. அப்போ பவித்ராவே காண்டா இருப்பாங்க, ஏன்னா இவ்வளோ நேரம் நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன் வா வான்னு சொல்லிட்டு, இல்லை நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ட உடனே எழுந்து போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நடிப்பு இல்லை, பூரா நடிப்பு இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா மஞ்சரி சாப்பாடு தட்டை பிடுங்குற, உள்ளே வந்து சாப்பிடு ஆனந்தி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாங்க. அதுக்கு சாப்பாடா பிடுங்குற சாப்பாடா பிடுங்குற, ஃபுல் நெகட்டிவ். அந்த டாஸ்க் ஆரம்பிக்கும் போதே ஃபுல் நெகட்டிவா மஞ்சரி இவங்க சொல்றது ஃபுல் நெகட்டிவ், கேவலம். இன்னும் என்னெல்லாம் அசிங்கெல்லாம் இருக்கோ எல்லாமே இங்கே தான் சேரும். அப்பட்டமா தெரியுதுல, குறும்படத்துல மாட்டியாச்சு. இவங்க வந்து அசீன் இல்லை, அந்த ஷெரீனான்னு ஒருத்தங்க இருந்தாங்கல்ல, கமல் சார் போட்டு பொழந்தார்ல, இந்த மெடிக்கல் ட்ராமா ஒன்று பண்ணாங்கல்ல, இவங்களும் அதே ட்ராமா தானே பண்றாங்க, வயிறு வலின்னு. அவங்க மண்டை வலி அப்படின்னாங்க. கமல் சார் வந்து போட்டு உடைச்சாரு. அதே போல விஜேஎஸ் போட்டு உடைக்கணும் இவங்கள. பண்ணுவாரா? கமல் சார் அளவுக்கு பண்ண தேவையில்ல, கொஞ்சமாவது பண்ணுங்க சார். இல்லைன்னா உங்களுக்கு கிளியராக பேச வரலன்னா அந்த குறும்படத்தையாவது போடுங்க சார் அப்படின்னு தான் நமக்கு சொல்ல தோணுது. என்ன பண்ணுறாரு பார்ப்போம். அட்லீஸ்ட் ஆரம்பிச்சிட்டாரு, இன்னும் பீக்கில் போகும். அடுத்த promo வில் ஜாக்லின் விசஸ் அன்ஷிதா அப்படின்னு சொல்லிட்டு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.